வணக்கம். விருச்சக ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு உங்களுடைய லாபங்களை வாரி வழங்கக்கூடிய புதன் பகவானால் லாபங்கள் குவிய போகிறது. உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சூழ்நிலையில்தான் இந்த மாதமே பிறக்கிறது. உங்களுக்கு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தொழிலுக்கு ஸ்தானாதிபதியான சூரியன் அவ உங்கள் ராசிநாதன் செவ்வாயுடன் இணைந்திருப்பதால் தொழிலில் நல்ல லாபம், முன்னேற்றம், தொழிலை விரிவுபடுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இதெல்லாம் உங்களுக்கு தானாக நடக்கும். பார்க்கும் வேலையை விட்டுவிட்டு சிலர் புதிய தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கூட இந்த கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். குருவின் பார்வை உங்கள் ராசியிலேயே பதிவதால் சுப கிரகத்தின் பார்வையினால் உங்களுக்கு பல சுப செய்திகளும் காத்திருக்கிறது. மார்கழி மாதம் ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்கர இயக்கத்தில் சென்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு தன பஞ்சமாதிபதியானவர் குரு பகவான். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் பொழுது அவருடைய பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தில், அதாவது இரண்டாம் இடத்தில் பதிகிறது. தன் வீட்டை தானே பார்க்கும் குருவால் உங்களுக்கு அதிகமான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். புது முயற்சிகள் நீங்கள் எது செய்தாலும் அதில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். குரு பார்க்கும் இடத்திற்கும் பலன் அதிகம் என்பதால் குரு பார்க்க கோடி நன்மை ஏற்படும் என்பார்கள். அந்த அடிப்படையில் குருவின் பரிபூரணமான பார்வை உங்களுடைய சுகஸ்தானத்தில் பதிவதால் உங்களுடைய உடல் நலம் குறித்த பிரச்சனைகள் இதெல்லாம் சரியாகும். அதே நேரத்தில் புது வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். அப்படி புதிய வண்டி வாகனங்களை வாங்கும் பொழுது முறையாக அதுக்கு பூஜை செய்து அதன் பின்னர் அதை நீங்கள் பயன்படுத்துவது உங்களுக்கு மேலும் சிறப்பை வாரி வழங்கும். அதே நேரத்தில் புனித பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு ஏற்படும். இஷ்ட தெய்வமோ அல்லது குல தெய்வமோ அதன் வழிபாடு என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மார்கழி மாதம் ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு சப்தம தானமான ஏழாம் இடத்திற்கு விரையாதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு வரும் நேரம் குடும்ப அமைதி என்பது ஏற்படும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமல்ல, ஆடம்பர பொருட்களை கூட வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலையை இந்த கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஆடை ஆபரண சேர்க்கைகள் அதிகமாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் பல வருமானங்களை அவர் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உங்களுடைய ராசி அவருக்கு ஏற்படுத்தி தரும்.
மார்கழி மாதம் முப்பதாம் தேதி மகர ராசியில் சென்று அமரக்கூடிய செவ்வாய் அங்கு உச்சம் பெற்று அமர்கிறார். இந்த காலம் உங்களுக்கு ஒரு இனிய காலமாக இருக்கும். எல்லா வழிகளிலும் நன்மை கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வலிமை அடைவதால் யோசிக்காது செய்த காரியங்களில் கூட உங்களுக்கு வெற்றி உண்டு. பூமி யோகமும் பிள்ளைகளின் வழியில் நல்ல காரியமும் நடைபெறும் சூழ்நிலை உருவாகும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் நடத்தி முடிப்பீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் கூடுதல் லாபம் என்பது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் நல்ல முன்னேற்றம் படிப்பில் ஏற்படும். பெண்களுக்கு பொறுப்புகள் கூடினாலும் கூட புது புது வருமானங்கள், உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த கிரகங்கள் பார்த்து கொள்ளும். ஆக விருச்சக ராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த மார்கழி மாதம் என்பது பலவிதமான யோகங்களை அவர்களுக்கு ஏற்படுத்தி தரும் என்பதில் சிறிதும் ஐயம் வேண்டாம். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.